Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மே தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசிக்குடைய குணம் பயங்கரமா இருக்கும் தெரியுங்களா?
இவங்களுடைய முடிவை யாராலையும் கேட்ச் பண்ண முடியாது. விருச்சிக ராசி யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போலாம்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. ஒரு விஷயத்த டக்குன்னு ஒருத்தட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க விருச்சிக ராசி. இது இயல்பா அவங்களோட உள்ள குணம். ஆனா அறிவு பயங்கரமா இருக்குங்க விருச்சிக ராசி கிட்ட. பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்திலையும் அந்த ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு அந்த வேலையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடிய ஒரே ராசி எதுனா விருச்சிக ராசி தாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை கரெக்டா கொண்டு போயிடுவாங்க அந்த அந்த விஷயத்த. ஆனா ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய பிளஸ்ஸே. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஆனா உங்க மன அதான் சொல்லலாம், கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த ராசியில சந்திரன் நீசமாகிறாரா, ஒரு குழப்பத்தோட இருந்துகிட்டே இருப்பாங்க. இதை பண்ணுவோமா வேணாமா, பண்ணுவோமா, அப்படியே குழப்பம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு நிறைய மைண்ட்ல ஓடிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்த போட்டு மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் விருச்சகம். அதனாலதான் பாக்குறதுக்கு இவர் பயமுறுத்துறாப்புல இவருடைய குணாதிசயம் ஒருத்தரை காட்டுங்க. ஆனா பழகிட்டுஞ்சுங்க ஒரு அடக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் அவர்கிட்ட நிறைய இருக்கும். விருச்சக ராசிக்காரர் எல்லாருமே கோபக்காரன் தயவு சொல்லவே கூடாதுங்க. அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு நல்ல குணம் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயத்த நம்ம சாதிக்கலாம். விருச்சக ராசியை வச்சு நீங்க எது வேணாலும் பிளான் பண்ணி போங்களே, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். கஷ்டமான வேலைன்னா அதை கரெக்டா அதை ஈஸியா முடிக்கிற ஒரே மைண்ட் கெப்பாசிட்டி விருச்சக ராசி மட்டும் தாங்க இருக்கு. பயப்படுறமான வேலை, பயமுறுத்துறமான வேலை, எந்த வேலையா இருந்தாலும் கரெக்டா கொண்டு போயிடுவாங்க. இது இவங்களுடைய குணம், விருச்சகத்துடைய குணம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பதுக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார்? எல்லாருமே மெயினா ஆங்கில புத்தாண்டை தான் மெயினா பாக்குறாங்க. ஆனா தமிழ் புத்தாண்டுல எவ்வளவு விசேஷம் இருக்குது தெரியுங்களா? ஒவ்வொரு தமிழ நம்ம பிறந்தோம்னா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா கோவில்லையும் ஏன் பஞ்சாங்கம் வாசிக்கிறாங்க? அந்த தமிழ் வருஷத்துல சித்திரை மாசத்துல ஒண்ணுல வாசிப்பாங்க, இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த வருஷம் எல்லாருமே தெரிஞ்சவங்க பாருங்க, ஜாதகத்தை எடுத்து பார்த்துருவாங்க, இந்த வருஷத்துல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆங்கில புத்தாண்ட புத்தாண்டை விட்டுருவாங்க, தமிழ் புத்தாண்டை மெயினா எடுப்பாங்க. ஏன்னா இந்த வருஷத்துல எதுவும் கிரக பயிற்சி மாறும்போது கண்டிப்பா அதை வச்சு இந்த இந்த வருஷம் பலன்கள் எல்லாமே மாறுபடும். உங்க சுய ஜாதகமும் அதே மாதிரிதான் மாறுபடும். எப்படி உலகத்துக்கு சொல்றாங்களோ அதே மாதிரி உங்களுடைய ஜாதகமும் பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும் இந்த வருஷத்துல ஒரு வாட்டி. அதனாலதான் வருஷத்துல ஒரு வாட்டி ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு தசாபதி எப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த வருஷத்துல என்ன ஒரு நல்லதுன்னா, இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கிரக பயிற்சி தான் வருஷம் நடக்கும். இந்தாட்டி மூணு கிரக பயிற்சியுமே நடக்குது.
மொத்தம் நாலு, ஆனா அதை மூணு தான் சொல்லணும். ஏன்னா ராகு இதெல்லாம் ஒரே கிரகம் தான். ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி சனி பகவான் ஆயிட்டாரு. எப்படி சனி பகவான் ஆயிட்டாரு, அடுத்து குரு பகவான் பயிற்சி ஆவார், அடுத்து ராகு கேது. இந்த எல்லாமே இந்த வருஷத்துல தமிழ் புத்தாண்டு வருஷத்துல தான் ஆகுது. பார்த்துங்க, இது எல்லா வருஷத்துலும் கிடையவே கிடையாதுங்க. இந்த வருஷத்துல ஆகுறது ரொம்ப சிறப்பு. அப்ப எல்லாமே பலன்கள் ஒரே மாதிரியே இருக்கவே இருக்காது. இப்ப நான் தமிழ் புத்தாண்டை பத்தி பேசினா எதை வச்சு நம்ம பேச முடியும்? பொதுவா எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமா பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு போல எல்லா ஜோதிடருமே எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இவங்க தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையப்படுத்தி தான் இந்த வருஷம் இப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப ஜாதகத்துல இந்த இந்த கிரகத்துடைய திசா புத்தி உங்க ஜாதகத்துல வருதா, இதுதான் நீங்க மென்ஷன் பண்ணணும். நல்லா பாத்துங்க, சனி புத்தியோ குரு புத்தியோ ராகு கேது புத்தியோ ஏதாச்சும் வருதா, அந்த திசை வருதான்னு பாருங்க. ஏன்னா இது நாலு கிரகம் ஒரு மெயினான கிரகம். ராகு கேதுனாவே தோஷத்துக்கு இவரை இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ராகு கேதுக்கு அவ்வளவு ஒரு பலம். அதே மாதிரி சனி பகவானை கண்டு யாரும் ஏழையா இருந்தாலும் பணக்காரன் இருந்தாலும் சனி பகவான் வந்துட்டாவே ஜாதகம் எடுத்துட்டு ஓடிடுவாங்க. அடுத்து ராகு, அடுத்து குரு பகவான். இருக்கிறதுலே நல்ல கிரகம்னா அந்த குரு பகவான் தான். இது நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா அப்படின்னா குரு பகவான் எடுத்து அவருடைய தசாபுத்தி வந்தாவோ இல்ல குரு பயிற்சி வந்தா பாருங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. இது எல்லாமே இந்த வருஷத்துல பயிற்சி ஆனனால நிறைய பலன்கள் மாறுபடும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். இப்ப வருஷ பலனுக்கு போவோம். இந்த வருஷத்துல பாருங்க, பொதுவா விருச்சிக ராசிக்கு எந்தெந்த கிரகம் இங்க இருக்கு? நாலாம் இடத்துல ராகு இருக்காரா, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்க. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிட்டா. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான், பத்தாம் பாவத்துல கேது பகவான். நல்லா பாருங்க, கேந்திர யோகத்துல ராகு கேது. உங்களுக்கு பாருங்க இந்த வருஷத்துல எப்படி சொல்லணும், கேந்திர யோகத்துல ராகு கேது. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல சனி பகவான். ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். விருச்சிக ராசிக்கு எப்போதுமே சனி பகவான் நட்பு கிரகம். அதை நான் சொல்ல விரும்பப்படுற கடமைப்படுறேன். ஏன்னா எப்போதுமே நல்லதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா விருச்சிக ராசி சனி பகவான் மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா சனி பகவானுடைய விருச்சிக ராசி சனி பகவான் வீடு என்னன்னீங்கன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதினு சொல்லுவாங்க. மூணுனா முயற்சி, வெற்றி, இளைய சகோதரம், நம்ம இருக்கக்கூடிய எல்லா விஷயம் மூணாம் பாவம் மனுஷனுக்கு நல்லா இருந்தாதான் எந்த வேலையுமே செய்ய முடியும். அதுக்கு அதிபதி சனி பகவான். அடுத்து நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய வீடு கட்டுவீங்களா, இடம் வாங்குவீங்களா, பூமி வாங்குவீங்களா, வண்டி வாங்கலையா, வாகனம் வாங்கலையா, நாலாம் பாவத்தை பார்க்கணும். உங்களுடைய குடும்பஸ்தானம், தாய் ஸ்தானத்தை அம்மா எப்படி இருப்பாங்க எப்படின்னா அந்த நாலாம் இடத்தை பார்க்கணும். கால்நடை, வண்டி, வாகனம் இதெல்லாமே பார்க்கணும்னா ஆடு மாடு எல்லாமே இந்த நாலாம் பாவம் தான். உங்களுடைய சுகம், நீ நிம்மதியா சுகமா இருப்ப நாலாம் பாவத்தை பார்க்கணும். இதுக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் போய் அஞ்சாம் இடத்துல ஏறிட்டார். எங்க? அஞ்சாம் இடத்துல. அதான் சொன்னல, அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அவன் ஆயுசு முழுக்க முழுக்க அடுத்தவர் கையை ஏந்த மாட்டாங்கன்னு அர்த்தம். எப்படி? அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அடுத்தவங்க கையை ஏந்த மாட்டாங்க, தன் உழைப்புல வாழ்வாங்கன்னு அர்த்தம். இதுதான் அஞ்சாம் பாவகம். அவங்க செஞ்ச பூர்வ புண்ணியம். அந்த ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அதனாலதான் இங்க கெட்ட பலன் இல்லைன்னு நான் சொல்றேன்.
என்ன இதுல எட்டாம் இடத்துல குரு போயிட்டா எல்லாம் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு போயிட்டாங்க. குரு போனாலும் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய், உங்களுடைய ராசி அதிபதி நட்சத்திரம் தான் போறாரு. மிருகசீரிடம், அடுத்து திருவாதிரை, அடுத்து புனர்பூசம். திருவாதிரையில போயிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாருங்க. மிருகசீரிடம் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி நட்சத்திரம். அப்ப இங்க கெடுக்கிறதுக்கு வேலையே இல்லை. எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்காது. ஏன்னா நான் விருச்சக ராசிக்கு பொதுவா சொல்றேன், எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு இந்த ரெண்டு மூணு மாசம் போய் பண்ணீங்க கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாருங்க. எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை பார்த்தீங்க கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, எல்லாம் இடத்துல பூமியில ஏதாவது பிரச்சனை. ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் கஷ்டப்படுத்திருக்கும் உங்களை. பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல பிரச்சனையா, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனையா, இல்ல வருமானத்தை பொருளாதாரத்துல பிரச்சனையா, இல்ல கடன் பிரச்சனையா, இதெல்லாம் கேட்டா ஆமான்னு தாங்க சொல்லுவார். இல்ல வேலை உத்தியோகம் சரியா அமையாம தடுமாடிக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல வேலை பார்த்த இடத்துல ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தேன், ரெண்டு வருஷம் பார்த்தேன், மூணு வருஷம் பார்த்தேன், உடனே தூக்கி எறிஞ்சிட்டாங்க, ரெண்டு மூணு மாசம்லாம் வேலையை விட்டு நின்றுட்டேன், எத்தனை பேர் சொல்றாங்க கேளுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமா நான் வேலையை விட்டு மாறினாங்க, இப்ப ரீசெண்டா மாறினாங்க, போன வருஷம் தான் எனக்கு வேலை சரியில்லைங்க. இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஏன்னா விருச்சக ராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி, அதனால இது போல பாதிப்பு இருந்துச்சு. ஏன் படிப்பு கல்வியா இருக்கட்டுமே, நல்லா படிச்ச குழந்தை படிக்கலன்னு தான் சொல்றாங்க. அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறை எல்லாமே த தம்மானுச்சு. ஆனா இப்ப இந்த வருஷத்துல பாருங்க, இந்த கிரகத்தை பயிற்சினால எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க கவலைப்படாம பயணிச்சா போதும். உங்க தைரியம் உங்க மனசுக்குள்ள, நீ விருச்சக ராசிக்கு ஒரு தைரியம் இருக்கு தெரியுங்களா, அந்த தைரியத்தை மட்டும் நீங்க வெளியில கொண்டாங்க, நீங்க தான் இந்த வருஷத்துல ராஜா. அதுக்கான அமைப்பு உங்களுக்கு வரும், நீங்க பயப்படவே வேண்டாம். முதல் பலன், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன்னா கண்டிப்பா பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். இப்ப பண்ணணும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது சார்ந்த விஷயம் பண்றதுன்னா தாராளமா பண்ணிக்கலாம். இதை வாங்குறது பண்றதுலாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும், நீங்க கவலையே பட வேண்டாம். வேலை உத்தியோகம் இப்ப நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சூப்பரான வேலை, எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வேலை சூப்பர் வேலையா வரும் பாருங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்த்து மே ப்ரொமோஷனுக்கு போனாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் உங்களை அண்ணாந்து பாக்குற அளவுக்கு நீங்க மேல போக போறீங்க. உங்க தைரியத்தை மட்டும் கொண்டாங்க. அப்ப வேலை உத்தியோகஸ்தானம் நல்ல ஒரு பவர்ஃபுல்லா பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். நீங்க இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல எல்லா வேலை உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்காருங்க. உங்களுக்கு ஆறாவது செவ்வாய் எங்க இருக்கு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பலமாயிருவார். அப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வேலை உத்தியோகத்துல வரணும். வேலை கிடைக்காதவங்கன்னா இப்ப இனிமேல் ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும், கண்டிப்பா முயற்சி பண்ணிக்கோங்க.
வருமானம் எப்படியும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி வருமானம் குறைய இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை எட்டாம் இடத்து ரெண்டாம் இடத்தை பார்க்கற. ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்கல்ல, அந்த பார்வை உள்ளது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இடத்துல காசை போடுவீங்க, இல்ல பொருளாதார வருமானம் இடம் மூலியமா உங்களுக்கு காசு வரலாம், இல்ல இடம் வாங்கலாம், விற்கலாம், வீடு கட்டலாம், இல்ல விற்கலாம். இதுக்கான அமைப்பு இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதே மாதிரி எங்க வேணாலும் போய் லோன் கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை எதிர்பாராத அளவுக்கு நல்லா பயங்கரமா ஒற்றுமையா இருப்பீங்க பார்த்துங்க. திருமண வாழ்க்கைக்குன்னா இங்க தடையே சொல்ல மாட்டேன். விருச்சக ராசிக்காரங்க நிறைய பேர் திருமணம் பண்ணுவாங்க, காதல் திருமணம் நிறைய பேர் பண்ணுவாங்க. யாராச்சும் நீங்க விரும்புறீங்கன்னா அந்த திருமணம் இந்த வருஷம் நடக்கும். ஏன்னா சனி பகவான் ஐந்தாம் பாவத்துல, அவர் மூணாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்ப்பார். இப்ப காதல் திருமணம், கைக்குடி வரக்கூடிய அமைப்புகள், திருமணத்தை தடை இல்லாத ஒரு அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும் விருச்சக ராசி. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கும். தொழில பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். லாட்ரி யோகம் சொல்றேன், இதெல்லாம் சூப்பரா கொடுத்துருவாரு. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கொஞ்சம் மூவ் பார்த்து மூவ் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு பார்த்துங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேர் விருச்சிக ராசியில மருத்துவர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வேலை பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் ஃபீல்டு நிறைய வேலை பார்ப்பீங்க. இந்த துறை எல்லாமே பாருங்க, ஐடிஐ ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் எல்லாம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல அரசாங்க வேலை விருச்சிக ராசி நிறைய பேர் வாங்குவாங்க. யார் ஜாதகத்துல சூரிய பகவான் தொடர்புக்கோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலை வாங்க போறாங்க. அப்ப இந்த வருஷம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு விருச்சிக ராசி. நீங்க தைரியத்தை மட்டும் விடாம கரெக்டா போங்க, எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். சரிங்களா? இந்த வருஷத்துல மட்டும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ஆனா இப்ப ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்த போறீங்க பாருங்க. ஒண்ணு இடம் மூலியமாக காசு பணம் வரலாம், ஒரு விரைய செலவு கண்டிப்பா பண்ணலாம். குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு ஒரு செலவு பண்ண போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, வேலை மாற்றம் வரப்போகுது, தொழில் மாற்றம் வரப்போகுது, படிப்புகளில் கொஞ்சம் சேஞ்ச் கிடைக்க போகுது. நகை கடை வச்சிருக்கவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில பயன்படக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் பாருங்க சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க எதிர்பார்த்த காரியம் திடீர் திடீர்னு இந்த வருஷத்துல நடக்கும். யாருக்குன்னா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களை பாடா படுத்தி பிடிச்சு.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வரைய செலவு, நிறைய செலவு பார்த்துட்டு இருந்தீங்க. குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவு, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பாருங்க, நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்குது. ஆனா வேலையை நீங்க மாத்தி தான் ஆகணும். ஆனா வீட்டுல சுபகாரியம் நடக்க போதுங்க. இந்த அனுசரத்துல பிறந்தவங்க காது குத்துறதோ, கல்யாணம் பண்றதோ, இல்லை ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் உங்க வீட்டுல நடக்க போது. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் இறைவன் உங்க பக்கம் ஏதோ கண் ஓர கண்ணால பார்த்து உங்க பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருவாரு இந்த வருஷத்துல மட்டும். ஏன்னா சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்போ உங்களுக்கு கெட்ட விஷயம் இந்த வருஷத்துல நடக்கவே நடக்காது அனுசரத்துல பிறந்தவங்க. ஆனா சுபகாரியம் சுப செலவா பண்ணிக்கங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க என்னடா லைஃப் அப்படிங்கிறது போயிட்டாங்க. தடுமாற்றம், ஒரு குழப்பம், ரெண்டு ரெட்டை குணம் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. மெயினாக ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். மெயினாக பாருங்க, நிறைய பேர் அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே, இந்த எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை உள்ள கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்கூடி வரும். கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ரெண்டு மாசமா மருத்துவ செலவு கடுமையா பண்றீங்க கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க, இனிமே இருக்காது. கடன் வாங்கலாம், எதிரி பிரச்சனை இருக்காது. எங்கேயாலும் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். தொழில் பண்றவங்க எல்லாமே பார்த்து கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு விபரீத ராஜ யோக புத்தாண்டாகவே அமைகிறது.